Hi friends, welcome to Trending Topics. நம்ம ஒரு விஷயத்தை கேள்விப்படும் போது, நிலச்சரிவு, நிலநடுக்கம், சுனாமி இந்த மாதிரி விஷயங்கள் நம்ம கேள்விப்படும் போது அது எங்கேயோ ஒரு இடத்துல நடந்திருக்கும். அதை நம்ம கேள்விப்படும் போது அதை நம்ம என்ன நினைப்போம்னா ஒரு செய்தியாக அதை அப்படியே கடந்து போயிடுவோம். ஆனால் அது நம்மளை சுற்றி நடக்குது, நம்மளை சுற்றி நாளைக்கு நடக்கும், நம்மளை சுற்றி நடக்கலாம், நம்மளை சுற்றி நடந்தால் எப்படி இருக்கும், இப்படியெல்லாம் நம்ம திங்க் பண்ணும்போது தான் அது நமக்குள்ளே ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். இதே மாதிரி எனக்குள்ள ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தினது தான் இந்த வயநாடு நிலச்சரிவு. இது எனக்குள்ள மட்டும் இல்லை, நம்மள பல பேருக்கு ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு. நிலச்சரிவுன்னு சொல்லும்போது ஒரு சமதளமான பிளேஸில் வாழ்கிற ஒரு மனுஷனால் அதனோட தாக்கத்தை அவ்வளோ ஈஸியாக புரிஞ்சிக்க முடியாது. ஏன் இப்படி சொல்கிறேன்னா, நிலச்சரிவுன்னு சொல்லும்போது ஒரு சமதளமான பிளேஸில் வாழ்கிற ஒரு மனுஷன் என்ன யோசிப்பான்னா, மண்ணெல்லாம் அப்படி வருது அந்த மாதிரி திங்க் பண்ணுவாங்க. பட் இதை நம்ம நிலச்சரிவுன்னு சொல்கிறத விட ஒரு மலை சரிவுன்னு சொல்லும்போது அது ஈஸியாக புரியும். ஏன்னா ஒரு மலையே பெயர்ந்து உடஞ்சி வருது, ஸோ அதோட விளைவு எப்படி இருக்கும்னு ஈஸியாக புரிஞ்சுக்க முடியும். கேரளான்னு சொன்னாலே அங்கே உள்ள மலை, இயற்கை வளம், அது ஒரு கடவுளின் தேசம் அப்படின்னு சொல்கிறோம். ஏன்னா அது பார்க்க அவ்வளோ அழகாக இருக்கும். பட் அங்கே தான் அதிகமான நிலச்சரிவுகளும் ஏற்படுதுன்னு நம்ம கேள்விப்படுறோம். ஏன் இந்த நிலச்சரிவு ஏற்படுது நம்ம பார்த்தோம்னா ரெண்டு ரீசன்ஸ் சொல்கிறாங்க. ஒன்று என்னென்னா ஜியாலஜிக்கல் சேஞ்ச், அதாவது அந்த நிலத்தில் ஏற்படக்கூடிய மாற்றம் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொன்று வந்து மார்ஃபாலஜிக்கல் சேஞ்ச், அதாவது அந்த மலைக்கு மேலே நம்ம என்ன பயிரிடுறோம் அதை பொறுத்து, இந்த ரெண்டை பொறுத்தும் நிலச்சரிவுகள் வந்து ஏற்படலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. நிலத்தில் ஏற்படும் மாற்றம்னா அந்த மலையே கொஞ்சம் வீக்கான மலையாக தான் இருக்கும். வீக்கான மலைன்னு நான் எப்படி சொல்கிறேன்னா, அந்த இடத்துல வந்து அதிகமான மழைப்பொழிவு உள்ள இடமா இருக்கலாம், அந்த இடத்துல உள்ள மலையாக இருக்கலாம். ஏன்னா அதிகமான மழைப்பொழிவு இருக்கும்போது அந்த இடத்துல வந்து மண்ணோட குலைவுத்தன்மை வந்து அதிகமாக இருக்கும். அதனால சீக்கிரமாகவே அந்த நிலச்சரிவு ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதனால அந்த மாதிரி இடங்களில் வந்து கவர்மெண்ட் நம்மளை வந்து தங்குறதுக்கெல்லாம் பெர்மிஷன் கொடுக்க மாட்டாங்க. இன்னொன்று வந்து மார்ஃபாலஜிக்கல் சேஞ்ச், பயிரிடுற முறையில் மாற்றம். இப்போ மோஸ்ட்லி அதுதான் நடக்குது. மலையில் இருக்கிற மரங்களெல்லாம் வெட்டிட்டு அதில் தேயிலை தோட்டங்களை உருவாக்குறாங்க. நீங்கள் இமேஜின் பண்ணி பாருங்கள், ஒரு மரம் இருக்குது, அது மலையில் இருக்குங்கிறப்போ அது எவ்வளோ வருஷமாக இருக்கும், அதோட வேர்கள் எவ்வளோ தூரத்திற்கு போயிருக்கும், அது எவ்வளோ பாறைகள் மண்ணெல்லாம் ஸ்ட்ராங்காக அதோட வேர்கள் பிடிச்சி வச்சுருந்துருக்கும். பட் ஒரே நாளில் நம்ம அதை வெட்டி அழிக்கும் போது அதோட வேர்கள் வந்து பட்டு போயிடும். அப்போ அந்த இடத்துல வந்து அது லூஸ் ஆயிரும் மண்ணெல்லாம். இதே மாதிரி ஒரு மரத்திற்கு இல்லை, ஆயிரக்கணக்கான மரத்தை ஒரே இடத்துல நீங்கள் எல்லாத்தையுமே கட் பண்ணும்போது அதில் இருக்கிற மண் எல்லாமே லூஸ் ஆயிரும். அப்படிங்கிறப்போ மழை அந்த இடத்துல அதிகமாக பெய்யும் போது மண் சரிவு கண்டிப்பாக ஏற்படும். அதே மாதிரி ஒரு இடத்துல நிலச்சரிவு ஏற்பட்டுச்சுன்னா அதே இடத்துல மறுபடியும் மறுபடியும் நிலச்சரிவு ஏற்படுறதுக்கான சான்சஸ் வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். லாஸ்ட் மந்த் ஜூலை 13 அன்னைக்கு ஏற்பட்ட நிலச்சரிவில் மொத்தமாக 6 வில்லேஜஸ் அஃபெக்ட் ஆயிருக்கு. இந்த நிலச்சரிவு ஸ்டார்ட் ஆனது வந்து அட்டமலைங்கிற ஒரு பிளேஸில், அதிலிருந்து தொடர்ந்து பூஞ்சேரி மட்டம், முண்டகை, சூரல்மலா, மேப்பாடின்னு மொத்தம் 6 வில்லேஜஸ் வந்து அஃபெக்ட் ஆயிருக்கு. அதுலேயும் குறிப்பாக இந்த பூஞ்சேரி மட்டங்கிற கிராமம் வந்து இப்போ இல்லை, அதில் எந்த வீடுகளுமே இப்போ இல்லை. அதில் ஒரு வில்லேஜ் இருந்ததுக்கான அறிகுறி கூட இல்லை. ஏன்னா அது எல்லாமே அடிச்சிட்டு போயிட்டு.
பூஞ்சேரி மட்டங்கிற கிராமத்தில் உள்ள ஒருத்தர்ட்ட பேசும்போது அவர் சொல்கிறாரு, எங்களுடைய தொழிலே மாடு வளர்க்குறது தான். எங்கள் ஊரில் மட்டுமே 154 மாடுகள் இருந்துச்சு. நிலச்சரிவு ஏற்பட்ட அன்னைக்கு நைட்டு ஆற்றுல அதிகமாக தண்ணி போயிட்டு இருந்துச்சு. இது ஃபஸ்ட் டைம் இல்லை, இதை மாதிரி எப்போவுமே அதிகமாக தண்ணி போகும். அப்போ நாங்கள் மாடெல்லாம் அவுத்து விட்டுட்டு நாங்களும் உயரமான இடத்துக்கு போயிடுவோம். பட் அன்னைக்கு நைட்டும் அதே மாதிரி தண்ணி அதிகமாக போயிட்டு இருந்துச்சு. நைட்டு 1 மணிக்கு ஃபஸ்ட்டு நிலச்சரிவு ஏற்பட்டிருக்கும் போல் மாடெல்லாம் ரொம்ப சவுண்டு போட்டுச்சு. நாங்கள் வெளியே போய் பார்த்தோம், நிறைய பாறைகள், மண், கல்லெல்லாம் வந்திருந்து. ஸோ நாங்கள் மாடெல்லாம் அவுத்து விட்டுட்டு நாங்களும் உயரமான இடத்துக்கு போயிட்டோம். எங்கள் ஊரில் உள்ள எல்லாரும் அலர்ட் பண்ணி எல்லாருமே உயரமான இடத்துக்கு போயிட்டோம். அது பிறகு ஒரு செகண்ட் நிலச்சரிவு ஏற்பட்டிருக்கு, அது எங்களுக்கு தெரியாது. நாங்கள் காலையில் வந்து பார்க்கும்போது தான் செகண்ட் நிலச்சரிவு ஏற்பட்டு எங்கள் ஊரே அங்கே இல்லை, எங்கள் வீடு இருந்த இடம் எதுவுமே அங்கே இல்லைங்கிறத நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம்னு சொல்கிறாரு. வயநாட்டில் நிலச்சரிவால் ஏற்பட்ட பாதிப்பை நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். நீங்கள் இமேஜினேஷனில் அப்படியே என் கூட ட்ராவல் பண்ணுங்கள். ஒரு மலை இருக்குது, அதோட ஹைட் வந்து 1000 அடி. அதுக்கு மேலே தான் நிலச்சரிவு ஸ்டார்ட் ஆகுது. அங்கேருந்து பாறை, கல், மண், மரங்கள் எல்லாமே உருண்டு வருது. அது வந்துட்டே இருக்கும்போது ஆல்ரெடி வயநாட்டில் 2 வீக்ஸாக ரொம்ப மழை பெய்யறதுனால ஆற்றுல நிறைய தண்ணி போயிட்டுருக்கு. அந்த ஆற்று தண்ணி கூட மிக்ஸ் ஆகும்போது அதோட ஃபோர்ஸ் இன்னும் அதிகமாகி அது ஃபாஸ்ட்டாக அடிச்சுட்டு போய் 1 கிலோமீட்டர் 2 கிலோமீட்டர் இல்லை 6 கிலோமீட்டர்ஸ் ஃபாஸ்ட்டாக ட்ராவல் பண்ணி ஃபஸ்ட்டு முண்டகைங்கிற பகுதியை, அந்த வில்லேஜை போய் ஃபாஸ்ட்டாக அட்டாக் பண்ணுது. அதை தொடர்ந்து சூரல்மலா, மேப்பாடின்னு சொல்லிட்டு மொத்தமாக 6 வில்லேஜஸை டோட்டலாக அஃபெக்ட் பண்ணி அப்படியே ஆறோட கலந்து இந்த நிலச்சரிவும் போகுது. அப்படியே ட்ராவல் பண்ணி 6.5 கிலோமீட்டர்ஸ், அதாவது முண்டகைங்கிற பகுதியிலேருந்து 6.5 கிலோமீட்டர்ஸ் தள்ளி சூச்சிப்பாரா வாட்டர் ஃபால்ஸ்னு ஒரு ஃபேமஸான வாட்டர் ஃபால்ஸ் இருக்குது. அந்த வாட்டர் ஃபால்ஸில் விழுந்து அது 85 கிலோமீட்டர்ஸ் ட்ராவல் பண்ணி கடலில் போய் கலக்குது. இந்த சூச்சிப்பாரா வாட்டர் ஃபால்ஸில் மட்டுமே 12 உடல்களை மீட்டதாக சொல்கிறாங்க. அந்த சூச்சிப்பாரா வாட்டர் ஃபால்ஸோட இப்போ நிலமை வந்து ரொம்ப மோசமாக இருக்குது. ஏன்னா அந்த நிலச்சரிவால் அடித்து வரப்பட்ட நிறைய பொருட்கள் வந்து அங்கங்கே ஒதுங்கி இருக்குது. நிறைய பாறைகள் விழுந்து அதோட அமைப்பே மாறி போய் இருக்கிறதா சொல்கிறாங்க. இந்த மேப்பில் பார்த்தீங்கன்னா தெரியும், ரெட் கலரில் மார்க் பண்ணியிருக்கல, இதுதான் முண்டகைங்கிற பிளேஸ். இந்த பிளேஸை தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நிலச்சரிவு அட்டாக் பண்ணியிருக்கு. அதுக்கு மேலேருந்து தான் நிலச்சரிவு ஸ்டார்ட் ஆகிருக்கு. இது வந்து சேட்டலைட் எடுத்த படம். இந்த மேலேருந்து ஸ்டார்ட் ஆன இந்த நிலச்சரிவு 6 கிலோமீட்டர்ஸ் வந்து ஃபாஸ்ட்டாக ட்ராவல் பண்ணி ஒவ்வொரு வில்லேஜையாக அழிச்சிருக்கு. மொத்தமாக 6 வில்லேஜஸ் வந்து அஃபெக்ட் ஆகிருக்கு. இந்த தண்ணி வந்து ஃபாஸ்ட்டாக அடிச்சுட்டு போய் அது அப்படியே சூச்சிப்பாரா வாட்டர் ஃபால்ஸ் 6.5 கிலோமீட்டர்ஸ் தாண்டி உள்ள சூச்சிப்பாரா வாட்டர் ஃபால்ஸில் விழுந்து அதுக்கப்புறம் அப்படியே 85 கிலோமீட்டர்ஸ் ட்ராவல் பண்ணி கடலில் போய் கலந்துருக்கு. இதுவரைக்கும் 415 பேருக்கு மேலே இறந்து போயிருக்கதா சொல்கிறாங்க. அவங்களோட பாடிஸ் வந்து கிடச்சிருக்கு. இன்னும் 120 பேருக்கு மேலே உள்ளவங்க வந்து காணோம், அவங்கள தேடிட்டு இருக்காங்க. இந்த 85 கிலோமீட்டர்ஸையும் தாண்டி இப்போ கடல்லையும் சர்ச் பண்ணிட்டு இருக்கதா சொல்கிறாங்க. நிலச்சரிவுங்கிறது நம்ம நினைக்கிற மாதிரி சாதாரண விஷயம் இல்லை. ஏன் அப்படி சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, இந்த இமேஜை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். இல்லை கேரளா அந்த மாதிரி சைடு நீங்கள் போயிருந்தீங்கன்னா தெரியும், மலை சைட்லலாம் எப்படி வீடு கட்டியிருப்பாங்கன்னா ஸ்டெப் ஸ்டெப்பாக தான் வீடு கட்டியிருப்பாங்க. அதாவது இப்போ நீங்கள் படியில் ஏறி போகிறீங்களா ஸ்டெப் ஸ்டெப்பாக, அதே மாதிரி ஒரு வீடு இருக்கும், அதுக்கு மேலே இன்னொரு வீடு, அதுக்கு மேலே இன்னொரு வீடு, அப்படி தான் கட்டியிருப்பாங்க. இப்போ நிலச்சரிவு ஏற்படுதுங்கிறப்போ மேலே இருக்கிற மண் கல்லுலாம் ஒரு வீட்டு மேலே வந்து விழுந்து, அந்த வீடு இடிஞ்சு இன்னொரு வீட்டில் விழுந்து, அந்த வீடு இன்னொரு வீடு மேலே விழுந்து, இப்படி தான் விழுமே தவிர ஒன்று ஒன்றா அப்படி கீழெல்லாம் விழாது. ஸோ நீங்கள் வந்து காப்பாற்றணும், இல்லைன்னா நீங்கள் அங்கே இருக்கிற பாடிஸை மீட்டு எடுக்கணும்னா கூட ஒரு வீட்டுக்கு மேலே இன்னொரு வீடு, அந்த வீட்டுக்கு மேலே இன்னொரு வீடு, அப்படி தான் இருக்கும். நீங்கள் வந்து கடைசி வரையும் போய் எடுக்கிறது வந்து ரொம்ப கஷ்டம். ஸோ இந்த நேரத்தில் நம்ம கண்டிப்பாக மீட்பு குழுவினருக்கு வந்து பாராட்டு தெரிவிச்சே ஆகணும். ஏன்னா கிட்டத்தட்ட 11 நாளாக அந்த இடத்துல இருந்து நிறைய பேரை காப்பாற்றிருக்காங்க, நிறைய உடல்களை வந்து மீட்டு எடுத்திருக்காங்க. இந்த நிலச்சரிவு மனிதனுக்கு ஒரு மிகப்பெரிய பாடம். ஏன்னா இயற்கையை நம்ம சீண்டுனா அது ஒரு நாள் கண்டிப்பாக நம்மளை சீண்டும். இதே மாதிரி ட்ரெண்டிங்கான டாபிக்ஸை இமேஜினேஷன்லேயே நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். அதற்கு என்னோடு இணைந்திருங்கள். இனி ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். பாய்.